Hi Sakalakala T V and E V L subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய மே தின நல்வாழ்த்துக்கள். உழைக்கும் வர்க்கம் இருக்கிற வரைக்கும் முதலாளி வர்க்கம் இருக்கதான் செய்யும். நம்ம உழைச்சாதான் அவங்க முதலாளி. கரெக்ட் தானே பாஸ்? சரி, ஓகே. வர மே பன்னெண்டாம் தேதி சண்டே அன்னைக்கு திருவண்ணாமலையில் சோலார் ட்ரைனிங் நடத்துகிறாங்க. பல புதிய புதிய சோலார் தொழில் முனைவோர்களை உருவாக்கி அவர்கள் எல்லாம் முதலாளியாக்கி பார்த்த அழகு இந்த சகலகலா டிவிக்கும் உண்டு. அதே மாதிரி வந்து டிஎன்இடபிள்யூஏக்கும் உண்டு, சோலார் ட்ரைனிங் பண்ணுறவங்களுக்கும் உண்டு. Electrician, plumbers, building contractors, architectures, solar panel manufacturers, lithium battery manufacturers, உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த மே தின வாழ்த்துக்கள். நம்ம நிறுவனத்துலேயோ நம்ம வீட்டு மாடியிலையோ சோலார் பேனல் மட்டும் இன்ஸ்டாலேஷன் பண்ணிட்டா கரண்ட் பில் கட்ட வேண்டாம், கேஸ் சிலிண்டர் வாங்க வேண்டாம், பெட்ரோல் டீசல் போட வேண்டாம். இதை பல தடவை சொல்லிட்டேன், இது ப்ரூவன் டெக்னாலஜின்னு சொல்லி. இதுக்கான டெக்னீஷியன்ஸோட வாண்டட் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் உலகம் முழுக்க தேவை இருந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு தொழிலாளருக்கும் நாளைக்கு முதலாளியாக வரான், அவங்க கீழே இருபது பேர் தேவைப்படுது. எங்கே போவீங்க சோலார் இன்ஸ்டாலேஷனுக்கு? ஆட்கள் எங்கே பயங்கரமான பற்றாக்குறையாக இருக்குது. இவங்களெல்லாம் நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். அடுத்தடுத்து புதிய புதிய தலைமுறை சோலார் பற்றி புரிய வைக்கணும். சின்னதாக ஒரு புரிதல் இருந்தால் கூட போதும். அந்த சின்ன புரிதலுக்கு ஒன்றுமே மண்டல ஏறல சார், எதுவுமே படிக்கல சார், எனக்கு எதுவுமே தெரியாது sir, plus two fail sir. ஏ வா ராஜா, மேலே ஏறுவல்ல, நெட்டை டைட் பண்ணுவல்ல, அது போகிறோம் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க டிஎன்இடபிள்யூஏ. இவங்க யாருன்னா பாஸ், தமிழ்நாடு அனைத்து மின் பொறியாளர் முன்னேற்ற நலச்சங்கம் சென்னையை சேர்ந்தவங்க. இவங்க பார்த்தா ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. இவங்களோட இன்ஸ்டிடியூஷனுக்கு, சோலார் இன்ஸ்டிடியூஷனுக்கு ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஐடி படித்தாதான் எலக்ட்ரிஷியனு, டிப்ளமோ படித்தாதான் மெக்கானிக், பிஇ படித்தாதான் இன்ஜினியர். எதுவுமே இங்கே வேண்டாம். நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, என்ன புரிதல் இருந்தாலும் சரி, எலக்ட்ரிஷியன், பிளம்பர்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு தடவை இந்த சோலார் ட்ரைனிங் அட்டன் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை திருப்பி போடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைனிங் முடிக்கும் போது முழு புரிதலோட, சோலார் பற்றி முழு முழு புரிதலோட இது எப்படி பண்ணால் பிஸ்னஸ் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகும், இது பற்றி தெரிஞ்சுக்கிட்டோமே அடுத்த லெவல் யாராவது யோசிப்போமா, இது சோலார் கடை வைப்போமா, சோலார் பேனல் வைக்கலாமா, பேட்டரிஸ் வாங்கி வைக்கலாமா, கண்ட்ரோலர் வாங்கி வைக்கலாமா, இல்லை யாருக்கா இன்ஸ்டாலேஷன் கைட் கைட் பண்ணுவோமா, அவங்க சம்பாதிக்க நம்மளால் ஒரு ஏந்திருக்க முடியாது, போக முடியாது, வெளியே போக முடியாது, வர முடியாது, உட்கார்ந்த இடத்துல சம்பாதிப்போம். அதுக்கு நாலேஜ் வேணும் இல்லை. உங்களை யாராவது ஏச்சிட்டு போட்டால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? கரெக்டு தானே? ஸோ உட்காந்த இடத்துல நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் ஓடி ஓடி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் ஆட்கள் பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குது. நான் ஏன் திருப்பி திருப்பி இந்த சோலார் ட்ரைனிங்க்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களுக்கெல்லாம் கொண்டு போய் நாலேஜை சேர்த்து உங்களெல்லாம் வர வைக்கணும்னு நினைக்கிறேன் தெரியுமா? என் வீட்டில் கரண்ட் பில் இப்போ நான் கட்டணும்னா உண்மையாக சொல்லணும்னா ஒரு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் கட்டணும். சம்மர்லாம் கண்டிப்பாக கட்டி ஆகணும். அவ்வளோ கட்ஜெட்ஸும் அவ்வளோ விஷயமும் என் வீட்டில் இருக்குது. இப்போ இதே மாதிரி சொஃபஸ்டிகேட்டடான வாழ்க்கை வாழ்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரோட கரண்ட்டு பில்லும் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள கொண்டு வந்துட்டா என் வீட்டோட கட்டுறேன் நினைக்கிறீங்க? ஆல்ரெடி அட்டவணையில் சொன்னது தான் எட்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா கட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக கட்டிட்டு இருக்கேன், அவ்வளோதான் கட்டுறேன். கட்டணும்னா கட்டு கட்டா நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கட்டணும் இந்த வீட்டுக்கு நான்.
இதுக்கெல்லாம் வந்து சோலார் போட்டதால் மட்டும்தான் காரணம். ஸோ இந்த சோலார் பேனலை எனக்கு அமைச்சு கொடுத்த டெக்னீஷியன் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வாய்ப்பை நீ கொடுத்த உங்களுக்கெல்லாம் மிக மிகப்பெரிய நன்றி. ஏன்னா மாதம் மாதம் எனக்கு நீங்கள் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் நீங்கள் தான் சேவ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, கரெக்டாக? ஸோ அதனால் நீங்களும் நான் நான் எப்படி என் வீட்டில் சோலாரை போட்டு கரண்ட் பில் ஆல்மோஸ்ட் ஒரு ninety eight ninety five percent நான் வந்து கம்மி பண்ணணும். அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் பண்ணிக்க முடியும், சோலார் போட்டுக்க முடியும். நியர்பை இருக்கக்கூடிய டீலர்ஸை கேளுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் சோலார் போடுறதுக்கு முன்னாடி உங்களை யாராவது ஏதாவது இது இவ்வளோ விலை சார், இது இவ்வளோ விலை சார் ஏமாற்றிட்டா என்ன பண்ணுவீங்க? அதுக்காக ஒரு சின்ன நாலேஜ், நீங்கள் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, சின்ன லெவலில் இருந்தாலும் சரி, பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் முதலாளியாகவே இருந்துட்டு போங்க, கம்பெனியோட சிஇஓ கூட இருந்துட்டு போங்க. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் வாங்க, திருவண்ணாமலைக்கு வாங்க. மே பன்னெண்டாம் தேதி நடத்துகிறாங்க. இது வந்து ஐஎஸ்ஓ அங்கீகாரம் பெற்ற ஒரு இன்ஸ்டியூட், T N E W A. இவங்க முறையான சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பாங்க. ஐஎஸ்ஓ சான்றிதழ் உள்ள அந்த அந்த சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பாங்க, உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு நாள் ட்ரைனிங் அட்டன் பண்ணி தான் பாருங்கள். நாலேஜே இல்லைனாலும் புரிய வச்சு எளிமையாக, ஏன்னா செயல்முறை விளக்கம், நான் வந்தேன்னா செயல்முறை விளக்கத்தோடு தான் சொல்லுவேன்னு உங்களுக்கு தெரியும், கரெக்டாக? நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த திருவண்ணாமலை நம்ம ஊருனால நான் கண்டிப்பாக வருவேன். நான் அது மட்டும் இல்லை, நேரம் இருந்தால் நம்மளுடைய இந்த சோலார் வீட்டை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வாங்க, ஈவினிங் டைம் எல்லாம் முடிச்ச அப்புறம் வாங்க, ஒரு நாள் பிளான் பண்ணிட்டு வாங்க. முதல் நாளே கிளம்பிடுங்க. ஞாபகம் வச்சுங்க பஸ் திருவண்ணாமலை மே பன்னெண்டாம் தேதி நடக்குது. முதல் நாளே கிளம்பிடுங்க. அப்போ தான் ஏழு மார்னிங் வர முடியும். நீங்கள் ஏழு மார்னிங் வந்தாலும் சரி, முதல்ல நம்ம வீட்டுக்கு பார்த்துட்டு சோலார் ட்ரைனிங் அட்டன் பண்ணாலும் சரி, ஏன்னா அங்கே ஒம்பது மணிக்கு இருக்கணும். ஒம்பது மணி சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் நடக்குது. இல்லை அதுக்கப்புறம் வந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம வீடு விசிட் பண்ணலாம். ஐடியாஸ், நிறைய ஐடியாஸ், கட்ஜெட்ஸ், மற்ற விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்கிறேன் உங்களுக்கு. நான் நம்ம வீட்டில் என்னெல்லாம் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறாங்க எல்லாமே ப்ரூவன் டெக்னாலஜி நேராக பார்க்கலாம், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுக்காகவாது வாங்க, வந்து இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு அந்த நாலேஜோடு அப்படியே அங்கே வந்தீங்கன்னா பரவாயில்லையே, அங்கே சொன்னதெல்லாம் சார் நம்ம வீட்டில் அப்படி பண்ணிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அவலூர்பேட்டை ரோட்டில் இருக்கக்கூடிய வெள்ளாளன் செட்டியார்கள் திருமண மண்டபத்தில் நடத்துகிறாங்க மே பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு. ஓகே, கீழே நம்பர் தெரியுதா? அந்த நம்பருக்கு கூப்பிட்டு ஒரு சின்ன அட்வான்ஸ் புக்கிங் ஒரு ஐநூறு ரூபாய்ச்சும் பண்ணி உங்களுக்கான பதிவை முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு நாள் ட்ரைனிங்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. வரும்போது ஞாபகமாக ரெண்டு ஃபோட்டோ கொண்டு வந்துருங்க, உங்கள் சர்டிஃபிகேட்டில் ஒட்டுறதுக்கும் வேற ஒரு விஷயத்துக்கும். ஸோ மே பன்னெண்டாம் தேதி சண்டே அன்னைக்கு நடக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த வீடியோவை நிறைய நண்பர்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம உபயோகப்படுத்தலாம், அடுத்தவங்களா கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு உபயோகப்படுத்திட்டோம். அவங்க வீட்டு கரண்ட் பில்லையாவது கம்மி பண்ணிட்டோம், அவங்களாவது நாலு காசு பழச்சிக்கிட்டோம். கரெக்டாக தானே பாஸ்? நானுமே வருஷ கணக்கில் ஆச்சு சோலார் ட்ரைனிங் அட்டன் பண்ணி இப்போ என்ன அப்டேட் இருக்குன்றது கேட்டால் தான் தெரியும். நானும் வருவேன், நீங்களும் வாங்க. ஸோ அந்த கீழே இருக்கக்கூடிய T N E W A solar training நம்பரை கூப்பிடுங்க, உங்களுக்கான புக்கிங் பண்ணிக்கோங்க. சோலார் ட்ரைனிங் மே பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மீட் பண்ணலாம். பார்க்கலாம் pass. C Arunai Sundar.
Sakalakala T V.